எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நீங்க எல்லாரும் எங்க நாட்டுக்குள்ள வராதீங்க. ஆல்ரெடி எங்க நாட்டுக்குள்ள வந்தவங்க எல்லாருமே சீக்கிரம் வெளியே போங்க. உங்களாலதான் எங்க நாட்டுல இருக்கிற சர்ச்சஸ் எல்லாமே குறைஞ்சிருச்சு. அதன் மோஸ்ட்லி நாங்க எங்க நாட்டுல இருக்கிற எங்க ஒயிட் பீப்புளை விட மற்ற நாட்டுல இருக்கிற வந்து இமிகிரன்ஸா வந்து ரொம்பவே அதிக பேர் இருக்கிறீங்க. இதனால எங்களுக்கு ரொம்பவே வாழ்வாதாரத்துல ரொம்பவே தொல்லையா இருக்கு. எங்க அன்றாட வாழ்க்கையில வந்து நாங்க நிறைய சிரமங்களை ஃபேஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் ஒரு பெரிய போராட்டம் யுனைடெட் கிங்டம்ல இருக்கிற லண்டன்ல வெடிச்சிருக்கு. லண்டன் வந்து யுனைடெட் கிங்டம்ல இருக்கிற ஒரு சின்ன சிட்டி தான். அதே மாதிரி யுனைடெட் கிங்டமோடைய என்டையர் பாப்புலேஷனே அதோட டோட்டல் ஏரியாவே வந்து ரொம்ப சின்னதுதான். பட் ஈவன் அங்கேயே வந்துட்டு கிட்டத்தட்ட அந்த ஒரு பர்டிகுலர் ப்ரொடெஸ்ட்டுக்கு மட்டும் 1,00,000 பேர் கலந்து வந்து ஒரு மேசிவ் ப்ரொடெஸ்ட் வந்து மேக் பண்ணிக்கிறாங்க. இந்த ஒரு பர்டிகுலர் ப்ரொடெஸ்ட் வந்து 1947க்கு அப்புறம், அதாவது இண்டிபெண்டன்ஸ், நம்ம இந்தியாவோட இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் நடந்த செகண்ட் வேர்ல்டு வார் 1945ல எண்ட் ஆச்சு தெரியுமா? அந்த வேர்ல்டு வாருக்கு அப்புறம் நடந்த ஒரு மிகப்பெரிய ப்ரொடெஸ்டா வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. Because அந்த அளவுக்கு மேசிவ் பீப்புள், ஹியூஜ் க்ரௌட் வந்து கூடி எல்லாருமே அந்த ஆன்டி இமிகிரன்ஸுக்கு எதிராக வந்து ஒரு ப்ரொடெஸ்ட் நடத்திருக்கிறாங்க. இல்லீகலா யார் யாரெல்லாம் அந்த நாட்டுல குடியேறி இருக்காங்களோ, அண்ட் then வேற வேற ரிலீஜியன்ல இருந்து அந்த நாட்டுல குடியேறி இருக்காங்களோ, அதர் தன் ஒயிட்ஸ் மோஸ்ட்லி நிறைய பேர் நம்ம இந்தியன்ஸுமே நிறைய பேர் அங்க இருக்கிறாங்க. இந்தியன்ஸ் மட்டும் கிடையாது, அதர் தன் இந்தியன்ஸ் மற்ற மற்ற கண்ட்ரீஸ்க்கு எல்லாம் வந்து அந்த ரெஃப்யூஜிஸா உள்ள வந்திருப்பாங்க தெரியுமா, அவங்க எல்லாருமே அந்த நாட்டுல வந்து அதிக பேர் இருக்கிறதுனால அந்த இமிகிரன்ஸுக்கு எதிராகவே வந்துட்டு அங்க வந்து அங்க அந்த நாட்டு பீப்புள் வந்து எகைன்ஸ்டா வந்து போராடி இருக்காங்க. எங்களுக்கு வந்து எங்க நாட்டை வந்து சுத்தம் படுத்தி கொடுங்க, மற்ற பீப்புளெல்லாம் விலக்கி எங்க பீப்புளை வாழ விடுங்க அப்படின்னு சொல்லி மேசிவா ஒரு வேற லெவலில் ஒரு ப்ரொடெஸ்ட் நடக்குது. இதுதான் வேர்ல்டு ஃபுல்லாவே இப்போதைக்கு பேசப்பட்டிருக்கு. இந்த ஒரு ப்ரொடெஸ்ட்டை வந்து யாரு நடத்திருக்கிறாங்கன்னா அங்க இருக்கிற எக்ஸ்ட்ரீம் ரைட் விங்னே சொல்லலாம். அதாவது ஒயிட்ஸ் தான் பெரியவங்க, மற்றவங்க எல்லாம் சின்னவங்க, அந்த கருப்பினத்தவர்கள், சைனீஸ் பீப்புள், மற்ற எல்லாருமே வந்துட்டு எங்களை விட சின்னது, the most highly influential பர்சனா ஒயிட்ஸா அப்படின்னு நினைக்கிற ஒரு மனப்பான்மை கொண்ட Tommy Robinson அவர் தான் வந்து பேசியிருக்காரு. இவர் வந்து மோஸ்ட்லி இந்த இமிகிரன்ஸ்க்கு எதிராகவே நிறைய கைண்ட் ஆஃப் கான்வர்சேஷன், நிறைய ப்ரெஸ் மீட்ல பேசியிருக்காரு, நிறைய வீடியோஸ்ல பேசியிருக்காரு, நிறைய இன்டர்வியூஸ்ல பேசியிருக்காரு. அவர் தான் வந்துட்டு இந்த ஒரு பர்டிகுலர் ப்ரொடெஸ்டிவே லீட் பண்ணி நடத்திருக்காரு. இந்த ப்ரொடெஸ்ட் நடக்கிறப்ப வந்து எலான் மஸ்க் அவருமே வந்து வேற லெவல்ல வீடியோ கால் மூலியமா வந்து எக்ஸ்போஸ் ஆயிருக்காரு. அவர் வந்து வீடியோ கால் வந்து என்ன ஒரு மெசேஜ் வந்து அந்த ப்ரொடெஸ்டர்ஸ்க்கெல்லாம் சொல்லிட்டு போயிருந்தாருன்னா, இப்பவே ஃபைட் பண்ணிக்கங்க, இல்லைன்னா கடைசியில் இந்த நாடு உங்களுதான் இல்லாமல் போயிடும், அப்ப நம்ம எல்லாருமே வந்து பயந்துகிட்டு தான் இருக்கணும் ஃபியூச்சர்ல. ஸோ இப்பவே உங்களை நீங்க காப்பாத்திக்கங்க, ஃபைட் பண்ணி நீங்க உங்க இடத்த காப்பாத்தி நீங்களே ஆக்குபை பண்ணி இருந்துக்குங்க அப்படின்னு ஒரு கிளியரான மெசேஜ் வந்து அங்க ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருந்த எல்லா ஒயிட் பீப்புளுக்கும் கூடி சொல்லிட்டு போயிருக்காரு. அண்ட் then England people இருந்து எல்லா இடத்துலயுமே நம்ம இந்தியன்ஸுமே வந்து நிறைய பேர் அங்க வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. பட் நான் சொன்ன மாதிரி அந்த Tommy Robinson வந்து ஒரு இன்டர்வியூல வந்து நுமூர் சர்மா அப்படிங்கிற அவர் ஒரு இந்தியன் தான். அவரு கொடுத்த இன்டர்வியூல என்ன சொல்றாருன்னா, இப்போ எங்களுக்கு வந்து இந்தியன்ஸ் வர்றதுனால எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, அவங்க எல்லாருமே லீகலாக தான் வராங்க. அதனால அவங்க மோஸ்ட்லி ஹிந்துஸா இருக்கிறதுனால அவங்க ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே அவங்க மேக் பண்றது கிடையாது. பட் எங்களுக்கு யார் பிரச்சனைனா, எங்களுக்கு எங்க நாட்டுக்குள்ள வர்ற அந்த முஸ்லீம்ஸ் இருக்காங்க தெரியுமா, அவங்க இஸ்லாமியர்கள் தான் எங்களுக்கு பிரச்சனை. அண்ட் then வந்து போரெல்லாம் நடக்கிற இடத்துல இருந்து வந்து இல்லீகலா உள்ள வந்து அவங்க வாழ்வாதாரத்துக்காக ரெஃப்யூஜிஸா உள்ள வராங்க தெரியுமா, அவங்க தான் எங்களை டிஸ்டர்ப் பண்ணி எங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து கெடுக்கிறாங்க, அவங்க தான் எங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸை மேக் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் ஆக்சுவலி 1947ல ஒரே 1% தான் முஸ்லீமா இருந்தாங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா லண்டன்ல கிட்டத்தட்ட 15% ஆஃப் பீப்புள் வந்து முஸ்லீம்ஸா இருக்காங்க. அண்ட் then இவங்கனால வந்துட்டு எங்களுக்கு சர்ச்சஸ் எல்லாமே குறைஞ்சிருக்கு. அண்ட் then கிட்டத்தட்ட 3500 சர்ச்சஸ் வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கும் மேல எல்லா ஒரு டாப் பொசிஷன்ஸ்லயுமே இந்த மாதிரி முஸ்லீம்ஸா வந்து இருக்காங்க. அதனால எங்களோட ரிலீஜியஸ் வந்து அழிக்கப்படுது அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த ஒரு ப்ரொடெஸ்ட் எல்லாமே மேக் ஆயிருக்கு. அண்ட் then இது வந்து இமிகிரன்ஸுக்கு எதிராக மட்டும் கிடையாது, ஒரு ரிலீஜியஸாமே அவங்க வந்து போராடுறாங்க. இந்த மாதிரி கிறிஸ்டியானிட்டி அழியுது, சர்ச்சஸ் எல்லாமே குறையுது, எல்லாமே மாஸ்கா கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால நீங்க இந்த மாதிரி இமிகிரன்ஸ் வந்து உள்ள விடாம தடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கவர்மெண்ட்டுக்காக அவங்க எல்லாரும் சேர்ந்து போராடுறாங்க. அண்ட் then already சொன்ன மாதிரி இது வந்து ஒரு பேட் லெவல் மேசிவ் ப்ரொடெஸ்ட்னால உலக அளவுல வந்து எல்லாருமே இதை உற்று நோக்கிட்டு இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு இது ஒரு பிரச்சனையா பேசப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் then இந்த மாதிரி ப்ரொடெஸ்ட் எல்லாமே வந்து மோஸ்ட்லி ட்ரம்ப் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து எல்லா பக்கமுமே வெடிக்க ஆரம்பிக்குது. நம்மளே பார்த்திருப்போம், யூஎஸ்ல இந்த மாதிரி ஒரு போராட்டம், ரீசெண்டா ஆஸ்திரேலியால ஒரு போராட்டம், இப்போ லண்டன்ல இந்த மாதிரி ஒரு போராட்டம், எல்லாமே எல்லா பீப்புளுமே வந்து இந்த மாதிரி இமிகிரன்ஸ் அவங்க நாட்டை வந்து அவங்களுக்காக கொடுங்க, எங்க நாடு எங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே போராடிட்டு இருக்கிறாங்க. பட் கரெக்ட் தான், மோஸ்ட்லி இந்த மாதிரி அவங்க கவர்மெண்ட் பெர்மிஷனோட விசா ப்ராசஸ் எல்லாம் முடிச்சு ஏதோ ஒரு பிஸ்னஸ்க்காகவோ இல்லை ஏதோ ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டுக்காகவோ அங்கே போய் அவங்களுக்காக நம்ம வேலை செஞ்சு அவங்க டேக்ஸ் எல்லாம் கரெக்டாக பே பண்ணி அவங்க நாட்டை க்ரோத் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம எல்லாருமே போனோம் ஓகே. பட் இந்த மாதிரி இல்லீகலாக போகிறதுனால அவங்களுக்கு நிறைய பிரச்சனை, அவங்களுடைய வாழ்வாதாரம் கெடுது, எல்லாம் அவங்க அன்றாட அந்த ப்ரைஸ் அமௌண்ட் அந்த இன்ஃப்ளேஷன் அதிகமாகுது, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த ஹவுஸ் ஹோல்டிங் சொன்னால் ரெண்ட் அதிகமாகுது, பில்டிங்ஸோட ரெண்ட் அதிகமாகுது, எல்லா விலைவாசியுமே அதிகமாகிறதுனால இவங்க எல்லாருமே சேர்ந்து போராடல ஒரு விதமான லாஜிக் இருக்குது. மோஸ்ட்லி இது எல்லாருக்குமே இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் வந்துட்டு வேற ஒருத்தவங்க இருந்து ரூல் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த ஒரு ஃபீல் தான் அவங்களும் அதுக்காக தான் அவங்களும் போராடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே கவர்மெண்ட் அவங்க நாட்டு கவர்மெண்ட்டும் பார்க்குறாங்க, மற்ற நாட்டு கவர்மெண்ட்டும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதை வந்து ரெகுலரைஸ் பண்ணுவாங்கன்னு டெஃபினட்டாக எதிர்பார்க்கப்படுது. அண்ட் then mostly இந்த மாதிரி geopolitics and then international news எல்லாம் தெரியணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் then இந்த ஒரு பர்டிகுலர் எங்க பார்த்தாலும் போராட்டங்கள்லாம் வெடிக்க தெரியுமா, இந்த இமிகிரேஷனுக்கு எதிராக. அண்ட் then Indians வந்து இப்போ ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் அதிக பேர் வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டம்லாம் நடக்குது. இந்த மாதிரி போராட்டங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? அண்ட் then இதுக்கு எந்த சொல்யூஷன் நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. And then from Sathish, be yourself, be motivated. Bye all.